ஹாசினி, ஹாசினி, என்ன டிஃபன் பண்றதுக்கு இவ்ளோ நேரமா? நாளுக்கு நாள் சோம்பேறித்தனம் உனக்கு அதிகமாகிட்டே இருக்குது.
அப்படின்னு மாமியார் யசோதா அம்மா அவங்க மருமக ஹாசினிய திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஹாசினி, என்னத்த நீங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. 2-3 நாளா ஜுரம், என்னால இன்னைக்கு எந்திரிச்சுக்க கூட முடியல தெரியுமா? ஆனாலும் எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டு தானே தான் இருக்கேன். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் நான் கொஞ்சம் லேட்டா எந்திரிச்சிட்டேன், அவ்வளோதான். அதுக்காக இப்படி எல்லாமா பேசுவீங்க? எல்லா வேலையும் நான் செய்யறேன்ல அப்படின்னு ஹாசினி அவளோட நிலைமைய சொன்னா. அதுக்கு அத்தை யசோதா, என்னது ஜோரமா? ஆ, நல்லா இருக்குமா நீ பேசுறது. ஜோரன்றதுக்காக எந்த வேலையும் செய்யாம இப்படி தூங்கி லேட்டாவா எந்திரிப்பாங்க? எங்க காலத்துலலாம் ஜோரம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லா வேலையும் நாங்க தான் செய்வோம். மாமியார் சொல்றதுக்கு முன்னாடியே எல்லாம் செஞ்சிருவோம். அத்தை, எனக்கு முடியலன்றத உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளோதான் அத்தை. இதோ பாரு, மறுபடியும் வாயாடுற கூட கூட. சரி, போய் எந்திரிச்சு டிஃபனை பண்ணுப்போ அப்படின்னு யசோதாமா கோவமா திட்டினாங்க. அதுக்கப்புறமா ஹாசினி எந்திரிச்சு போய் அவளுக்கு முடியலன்னா கூட கிச்சன்ல போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. டிஃபன் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா. இப்படி தினமும் அத்தை யசோதா எல்லாரையும் அதட்டி அதட்டி வேலை வாங்குவாங்க. அடுத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு தங்கச்சி ஹாசினிக்கு அக்கா வெண்ணிலா கால் பண்ணா. ஹாசினி, எப்படி இருக்க? அக்கா, நான் நல்லாதாக்கா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன் ஹாசினி. என்னவோ தெரியல, உன்னை பார்க்கணும்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. நாளைக்கே நான் உன்னை பார்க்கறதுக்கு அங்கே வரேன் அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா வெண்ணிலா. ஹலோ ஹலோ அக்கா. ஐயோ, இவ ஃபோனை வச்சுட்டாளே. இவ வேற நாளைக்கு வரேன்டா. ஏற்கனவே என் மாமியார் என்ன திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்காங்க. இவ வந்தானா கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பா, ஒரு வேலையும் பண்ண மாட்டா. மகாராணிக்கு எல்லா சேவையும் செய்யற மாதிரி நான் தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா ஹாசினி. அடுத்த நாள் ஹாசினியோட அக்கா வெண்ணிலா ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்லாம் போட்டு பயங்கர ஸ்டைலா ரெடி ஆகி ஹாசினி வீட்டுக்கு வந்தா. அக்காவை பார்த்தா ஹாசினி அதிர்ந்து போனா. அக்கா, என்னக்கா இப்படி வந்திருக்க? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இங்க வரும்போது சாரி கட்டிக்கிட்டு வான்னுட்டு. இது கிராமம்க்கா, என்ன நினைப்பாங்க எல்லாரும்? இங்க பாரு ஹாசினி, 4 பேர் ஏதாவது நினைச்சுப்பாங்கன்றதுக்காகலாம் என்னால என்ன மாத்திக்க முடியாது. நினைச்சா நினைச்சுக்கிட்டு போறாங்க. சரி, உன் அக்கா நான் வந்திருக்கேனே, என்ன சமையல் பண்ணிருக்க? அதுக்கப்புறம் ஹாசினி வெண்ணிலாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனா. வீட்டுல டைனிங் டேபிள்ல அத்தை யசோதா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தா வெண்ணிலா, ஹலோ ஆன்ட்டி, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா வெண்ணிலா. அப்போ அத்தை ஹாசினிய பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை பார்த்துட்டு, ஆ நல்லா தான் இருக்கேன் அப்படி சொல்லிட்டு மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க யசோதா. ஆனா வெண்ணிலா அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட உட்காந்தா. அம்மா, பசி பயங்கரமா இருக்குது ஹாசினி, சீக்கிரமா எனக்கு எல்லாம் பரிமாற அப்படின்னு வெண்ணிலா சொன்னா. உடனே ஹாசினி தட்டு வச்சு அதை இட்லிலாம் வச்சா. இட்லி நல்லா சுட சுடன்னு சூப்பரா இருந்தது. அதை சாப்பிட்ட வெண்ணிலா, ஹாசினி, நான் என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வந்திருக்கேன்? இல்லை நான் ஏதாவது பேஷண்டா? எனக்கு எதுக்கு இட்லிலாம் பண்ணிருக்க?
அக்கா, இன்னைக்கு நான் இட்லி தான்க்கா பண்ணியிருக்கேன். ஹாசினி, நான் தான் சொன்னேன்ல நான் வரேன், நல்லா சூப்பராக சமைச்சு வேணுட்டு. சரி, நான் போய் இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். அதுக்குள்ளே சுட சுடன்னு எனக்கு மேகி பண்ணி வை. எனக்கு வேற பயங்கரமாக பசிக்குது, சீக்கிரமாக பண்ணிடு அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா ரூம்குள்ளே போய் ஃப்ரெஷ் ஆக போனா. இதை பார்த்தா ஹாசினி அத்தை யசோதா, இங்க பாருமா, உன் சிட்டிலேருந்து வந்திருக்க அக்காவை கொஞ்சம் அடக்க உடக்கமா இருக்க சொல்லு, அந்த ட்ரெஸ்ஸும் அவ நடக்கிற நடையும் அப்படி சொல்லிட்டு யசோதா அம்மா உள்ள போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ள போன வெண்ணிலா கத்த ஆரம்பிச்சா. ஹாசினி, ஹாசினி, இங்க கொஞ்சம் வா அப்படின்னு வெண்ணிலா கத்தி கூப்பிடவும் பயந்து போன ஹாசினி உடனே ரூம்குள்ள பதறி போனா. அக்கா, என்னக்கா ஆச்சு உனக்கு? அங்க போய் பார்க்கும்போது வெண்ணிலா பெட்ல ஹாயா உட்காந்துக்கிட்டு இருந்தா. அதை பொறுத்து கோவப்பட்ட ஹாசினி, அக்கா ஏதோ உயிரே போற மாதிரி எதுக்குக்கா இப்படிலாம் கத்துற அப்படின்னு ஹாசினி கேட்கவும் அதுக்கு வெண்ணிலா ரொம்ப கூலா பதில் சொன்னா. ஹே வெண்ணிலா, இந்த பாத்ரூம்ல ஹீட்டர் கீசர் எதுவுமே இல்லையா? தண்ணி பயங்கர சில்லுன்னு இருக்கு. அதை கேட்ட ஹாசினி கோவமா, அக்கா இது கிராமம், உன்னோட சிட்டி மாதிரி கீசர் ஹீட்டர்லாம் இருக்காது. வேணும்னா வரகுல தண்ணி வச்சு சூடு பண்ணி தரேன். ஓ, இது சிட்டி இல்லைல்ல, நான் மறந்து போயிட்டேன். சரி, சீக்கிரமா போய் உன் வரகடுப்பை பற்ற வச்சு தண்ணியை சூடு பண்ணி கொண்டு வா, ரொம்ப டயர்டா இருக்கு சொல்லிட்டு வெண்ணிலா நல்லா ஹாயா தூங்கி ரெஸ்ட் எடுத்தா. வெண்ணிலாவை திட்டிக்கிட்டே போய் வேலை செஞ்சா ஹாசினி. சுடு தண்ணியை ரெடி பண்ணா. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வெண்ணிலா கிட்ட எடுத்துட்டு வந்து, அக்கா தண்ணி சூடு பண்ணிட்ட, போய் குளி போ. ஐயோ, என்னாலலாம் இதை தூக்கிட்டு போய் பக்கெட்ல ஊற்ற முடியாது, சூடா இருக்கும், பேசாம நீயே எனக்கு ஊத்தி கொடுத்துற பக்கெட்ல. ஹாசினி அந்த சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு போய் திட்டிக்கிட்டே பக்கெட்ல போய் ஊத்துனா. அதுக்கப்புறமா வெண்ணிலா குளிச்சுட்டு ரெடி ஆகி டைனிங் டேபிளுக்கு வந்தா. அதுக்கப்புறம் வெண்ணிலா ஹாசினிய கூப்பிட்டா. ஹாசினி, ஹாசினி, மேகி ரெடி பண்ணிட்டியா? அக்கா இதோ இதோ பண்ணிட்டு இருக்கேன்க்கா. அப்படி மேகி ரெடி ஆனதுக்கு அப்புறமா வெண்ணிலாக்கு கொண்டு வந்து கொடுத்தா ஹாசினி. அதை டேஸ்ட் பண்ண வெண்ணிலா, ஆஹா சமையல்னா நீதான் ஹாசினி, சூப்பரா இருக்கு மேகி. சரி, எனக்கு மத்தியானத்துக்கு கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ், எக் ரைஸ், அப்புறமா பிரெட் ஆம்லெட், மோமோ, அப்புறம் 2 ரொட்டி, அதுவும் ஆயில் இல்லாமல், அப்புறம் குடிக்கிறதுக்கு லெமன் ஜூஸ், இதெல்லாம் ரெடி பண்ணிவிடு. எனக்கு பயங்கரமாக திரும்ப பசிக்கும். அப்புறம் முடிஞ்சா பீஸா பர்கர்லாம் கூட ரெடி பண்ணு. சரி, நான் போய் தூங்குறேன் அப்படி சொல்லிட்டு தூங்க போயிட்டா வெண்ணிலா. ஆனால் ஹாசினிக்கு மட்டும் கோவமா இருந்து வேற வழி இல்லாம நல்லா தூங்கிக்கிட்டு இருக்க வெண்ணிலாக்கு அவ சொன்ன மெனு எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா ஹாசினி. தூக்கம் முடிச்சு எந்திரிச்ச வெண்ணிலா, ஆஹா என்ன வாசனை என்ன வாசனை, இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு. அப்படி எந்திரிச்சு அங்க போய் சாப்பிட போய் உட்காந்தா வெண்ணிலா. அத்தை ஹாசினியும் டேபிள் மேல இருக்க எல்லாத்தையும் பார்த்தாங்க.
ஹாசினி வெண்ணிலாக்காக செஞ்ச எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் கடுப்பானாங்க அத்தை யசோதா. வெண்ணிலா அந்த சமையல் எல்லாத்தையும் பார்த்தோன்னே அதை யாருக்கும் கொடுக்காம அவளே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா. அதை பார்த்த ஹாசினி, அக்கா என்னக்கா பண்ணிருக்க, நீயே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்ட, இதை நான் எல்லாருக்காகவும் தானே பண்ணேன். என்ன ஹாசினி இப்படி சொல்லிட்டா, எனக்கு பயங்கர பசி, இதெல்லாம் எனக்கு மட்டும் தானே நான் பண்ண சொன்னேன், அதான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன், வேணா திரும்ப போய் எல்லாருக்கும் சம. வேற வழி இல்லாததுனால மறுபடியும் எல்லாருக்கும் போய் சமைச்சா ஹாசினி. காலையில இருந்து வேலை பார்த்த ஹாசினி ரொம்ப டயர்டாயிட்டா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க போனா ஹாசினி. அப்ப அவ ரூம்க்கு வெண்ணிலா வந்தா. ஹாசினி கிட்ட இப்படி சொன்னா, என்ன ஹாசினி இப்பவே தூங்கிட்ட, அங்க பாரு என் துணி எல்லாம் அப்படியே இருக்கு, எவ்வளோ இருக்குன்னு பாரு அப்படின்னு வெண்ணிலாவை கொண்டு வந்த துணி எல்லாத்தையும் ஹாசினி கிட்ட காட்டினா. அந்த துணியெல்லாம் பார்த்த ஹாசினி, அக்கா என்னக்கா இவ்வளோ துணி கொண்டு வந்திருக்க, சிட்டில தான் உன்கிட்ட வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அதுல நீ துவைக்க போடலையா அப்படி ரொம்ப ஆச்சரியமா கேட்டா ஹாசினி. அதுக்கு வெண்ணிலா சிரிச்சுக்கிட்டே, வாஷிங் மிஷினா அதெல்லாம் இருக்குதான் ஹாசினி, ஆனா அதுல தோச்சா தோச்சா மாதிரியே இல்லை, என்னதான் இருந்தாலும் நீ உன் கையில துவைக்கிற மாதிரி வருமா, அதான் இங்க எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன், நாளைக்கு காலையில எந்திரிச்சோன்னா நல்லா தோச்சு கொடுத்துரு அப்படின்னு கேட்டா வெண்ணிலா. வேற வழி இல்லாததுனால காலையில எந்திரிச்சு அவ துணி எல்லாத்தையும் தோச்சா ஹாசினி. சாயந்தரத்துக்கு அவ ரொம்ப டயர்ட் ஆயிட்டா. அம்மா என்னால இதுக்கு மேல முடியாது, கொஞ்ச நேரம் போய் தூங்கினாதான் உண்டு. அப்படி அவ தூங்க போகும்போது அத்தை யசோதா வந்தாங்க. ஹாசினி என்ன இப்பவே தூங்க போயிட்ட, சாயந்தரம் யாராவது தூங்குவாங்களா என்ன, எந்திரி, எந்திரிச்சு வீடை போய் சுத்தம் பண்ணு போ, போய் கோலம் போடு வாசல்ல போ அப்படின்னு அவங்க அத்தை சொன்னோன்னே ஹாசினி கோவமா எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சா. ஐயோ என் அத்தை ஒரு பெரிய டார்ச்சல்னா என் அக்கா அதுக்கு மேல, இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு ஹாசினி அவ ரெண்டு கால்களுக்கும் வேணும்னே கட்டு கட்டிக்கிட்டா. அவ வேலை செய்யக்கூடாதுன்னு நினைச்சா. அதை பார்த்தா அக்கா வெண்ணிலா, ஐயோ ஹாசினி என்னாச்சு, காலில் கட்டு போட்டிருக்க? அக்கா ராத்திரி தூங்கும் போது தெரியாம விழுந்துட்டேன், காலில் அடிபட்டுருச்சுக்கா, டாக்டர் கொஞ்ச நாளைக்கு நடக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, கொஞ்ச நாள் இங்கேயே இருந்து எனக்கு உதவி செய்க்கா. வெண்ணிலாவும் சரின்னு சொல்லிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சா. ஆனா அன்னைக்கு சாயந்தரமே அவளால எதுவும் செய்ய முடியல. அம்மா ஒரு நாள்லயே நமக்கு இப்படி பெண்டு நிமிந்திருச்சே, என்னாலெல்லாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படி நினைச்ச வெண்ணிலா தங்கச்சி கிட்ட சொல்லாம கொள்ளாம சிட்டிக்கே கிளம்பி போயிட்டா. இதை பார்த்து தான் பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டா ஹாசினி. அதுக்கப்புறம் அவ நிம்மதியா இருந்தா. நந்தவனபுரம்ல கட்ட வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த ராஜையா சுலோச்சனாக்கு வெண்ணிலா ஹாசினின்னு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க.
ராஜையாவும் சுலோச்சனாவும் தினமும் கோடாரியை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போய் அங்கே மரங்களை வெட்டி கட்டைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மார்க்கெட்டில் விற்று இதில் வர வருமானத்தில் தான் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்களையும் ரொம்ப நல்லா வளர்த்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த அம்மா அப்பா. ஹாசினியும் வெண்ணிலாவும் வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் செய்வாங்க. துணி துவைக்கிறது, சமைக்கிறதுன்னு எல்லா வேலையும் செய்வாங்க. காலேஜில் படிச்சுக்கிட்டும் இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ஹாசினி 30 வயசு இருக்க ஆகாஷோட பேசிக்கிட்டு இருந்ததை தங்கச்சி வெண்ணிலா பார்த்துட்டா. அப்பாவ ஹாசினி கிட்ட, அக்கா யாருக்கா அது? அது அவர் நம்மளோட அத்தை இருக்காங்கல்ல, அவரோட பையன்தான். தூரத்து சொந்த அத்தை இருக்காங்களே அவங்க தான். அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். ரெண்டு குடும்பமும் ஒன்றாகும்னு சொன்னார். ஆமா, ரெண்டு பேரும் எப்பையிலேருந்து காதலிக்கிறீங்க? அது ரொம்ப வருஷமாக தான். நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட எப்பயோ சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் சொல்லலை, இப்போதான் மாட்டிக்கிட்டேனே. ஏங்கா, உனக்கு தான் அந்த சேஷ அத்தாவை பற்றி நல்லாவே தெரியுமே. அவங்க சரியான பண பைத்தியம். நம்ம கிட்ட பணம் இல்லைன்றதுனால தான் அந்த அத்தை நம்ம வீட்டுக்கே வரதில்லை. அப்படிப்பட்டவங்க எப்படிக்கா உன்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க? ஐயோ, நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதெல்லாம் அவர் பார்த்துக்கிறேன்னுட்டு சொல்லிட்டாரு. அதனால கவலைப்படல. இந்த விஷயத்தை எப்படியாவது அப்பா கிட்ட நீ தான் சொல்லணும், ப்ளீஸ். அக்கா இங்கே பாருங்கக்கா, நீ சொல்கிறது நான் சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல மாமா எப்போ வீட்டுக்கு வரேன்னு சொன்னார்? இன்னைக்கு சாயந்தரம் கண்டிப்பாக வீட்டுக்கு வரேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அக்கா, அவர் கண்டிப்பாக வருவார்ல? எனக்கு ஆகாஷ் மேலே முழு நம்பிக்கை இருக்கு தங்கச்சி. அவர் என்ன தவிர யாரையுமே நினைக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியெல்லாம் பண்ணியிருக்காரு தெரியுமா? அவர் நம்ம குடும்பத்தை பார்த்துப்பேன்னு வேற சொல்லியிருக்காரு. சாயந்தரம் ஆகாஷ் வீட்டுக்கு வந்து பேசுவார்ல, அவர் பேசும்போது நீயே அவரை பற்றி தெரிஞ்சுப்ப. அவர் ரொம்ப நல்லவர், என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டார். சரிக்கா, அப்போனா முதல்ல நம்ம வீட்டுக்கு போய் அம்மா அப்பா கிட்ட விஷயத்த சொல்லணும். மாமா பாட்டுக்கு திடீர்னு வீட்டுக்கு வந்தோன்னே அப்பாவும் அம்மாவும் கோவப்பட்டுட்டாங்கன்னா? ஆமாம் ஆமாம், வா போகலாம். அப்படி அக்காவும் தங்கச்சியும் பேசிட்டு காலேஜ் முடிஞ்சோன்னே பஸ் ஏறி வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டில் ராஜையா சுலோச்சனா ரெண்டு பேரும் அவங்க பொண்ணுங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க என்னங்க, சந்திரா அண்ணன் சொன்ன விஷயத்தை பற்றி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களாங்க?
இதுல நான் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு சுலோச்சனா? சந்திரனோட நமக்கு நல்லா தெரியும். அவன் பையன் ரொம்ப நல்லவன். சம்பத்தை நல்லா பாத்துக்கிறான், அவன் குடும்பத்தை பாத்துக்கிறான், நல்லா உழைக்கிறான். நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும். இதுல யோசிக்கிறதுக்கெல்லாம் ஏதோ இல்ல சுலோச்சனா. நல்ல பையனா இருக்கான், சட்டுப்புட்டுன்னு பேசி முடிக்க வேண்டியதா.
ஹாசினி வந்தோன்னே இந்த விஷயத்த அவகிட்ட சொல்லுங்கங்க. அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினியும் வெண்ணிலாவும் காலேஜ்லேருந்து வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா, என்ன விஷயத்தை பற்றி அக்கா கிட்ட பேசணும்?
வாங்கம்மா, ரெண்டு பேரும் வந்து இங்க உட்காருங்க
அப்படின்னு சொன்னோன்னே சுலோச்சனா ஏந்திரிச்சாங்க. அக்காவும் தங்கச்சியும் உட்காந்தாங்க. ராஜையா அவங்க பொண்ணுங்க கிட்ட பேச தயாரானாரு.
ஹாசினி, நம்மளோட சந்திரா அண்ணன், உங்க சந்திரா மாமா இருக்காருல்ல, அவரோட பையன் சம்பத்தை உனக்கு தெரியும்ல?
ஆ தெரியும்ப்பா, டவுன்ல மெக்கானிக்கா வேலை செய்கிறாருல.
அவனேதாம்மா. இன்னைக்கு உங்க சந்திரா மாமா வீட்டுக்கு வந்து உனக்கும் அவர் பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி பேசினாரு. நானும் அம்மாவும் சரின்னு சொல்லிட்டோம்.
அப்பா, அது வந்து மாமா மாமா அப்படின்னு ஹாசினி இழுக்கும் போது அவங்க அம்மா அப்பா ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. அப்பா, அதான்ப்பா சேஷா அத்தை இருக்காங்களே, அவங்களோட பையன் ஆகாஷும் அக்காவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க. மாமா வந்து இன்னைக்கு சாயந்தரம் உங்ககிட்ட பேசலான்னு இருந்தார், அதுக்குள்ளே நீங்கள் தான் இப்படி சொல்லிட்டீங்க.
ஐயோ, சேஷாவோட பையனா? வேண்டாமா, அந்த பையன் நல்ல பையனா இருக்கலாம். ஆனா சேஷாவை பத்தி உங்களுக்கு தெரியாது. பண பைத்தியம் அவளுக்கு. நம்மள எப்படி ஒத்துப்பான்னு யோசிச்சீங்களா நீங்க?
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க வீட்டுக்கு ஆகாஷ் வந்தார். எல்லாரும் ஆகாஷை பார்த்தோன்னே எந்திரிச்சு நின்னாங்க.
நீங்க சொல்றது எல்லாம் கரெக்ட் தான் மாமா. எங்க அம்மாக்கு பண பைத்தியம், ஆனா எனக்கு ஹாசினி தான் எல்லாமே. ஹாசினிய நான் நல்லா பாத்துப்பேன் மாமா. ஏன்பா ஆகாஷ், இந்த விஷயத்த நீ உன் அம்மா கிட்ட சொன்னியா? இல்ல மாமா, சொல்றதுக்கு முன்னாடி கல்யாணமே பண்ணிட்டு போய் நிக்கலான்னு இருக்கோம். அதுதான் கரெக்டா இருக்கும்.
அதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம் தம்பி.
ஆமாப்பா அக்ஷய், நாங்க இதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியாதுப்பா. ஹாசினி, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. என் அம்மா முன்னாடி நம்ம கல்யாணம் பண்ணி போய் நிக்கிறது தான் நல்லது. என் அம்மா கண்டிப்பா அதுக்கப்புறம் நம்மள ஏத்துப்பாங்க. இப்பவே சொன்னா நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு போய் நின்னா அதான் கல்யாணம் ஆச்சேன்னுட்டு வேற வழி இல்லாம ஏத்துப்பாங்க. என் அம்மா சொல்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு நீ இருந்தாலே போதும், அவங்க நம்மள தொந்தரவு பண்ண மாட்டாங்க ஹாசினி.
அப்படின்னு ஆகாஷ் சொன்னோன்னா ஹாசினிக்கு அவன் சொல்றது தான் வேத வாக்கா இருந்தது. அதனால உடனே போய் ஆகாஷோட கையை பிடிச்சா ஹாசினி. அவ அப்படி அவன் கையை பிடிச்சோன்னே அவங்க அம்மா அப்பாவுக்கு எல்லாமே புரிஞ்சுது. அவங்க அவன் நிலைமையை நினச்சி ரொம்பவும் அழுதாங்க. ஆகாஷும் ஹாசினியும் ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சேஷாவோட வீட்டுக்கு போனாங்க ரெண்டு பேரும். அவங்கள பார்த்த சேஷா, அப்பா ஆகாஷ், நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆமா, இந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஆஸ்தி, இவங்க ஸ்டேட்டஸ் என்ன?
அம்மா, இவளுக்கு எந்த சொத்தும் கிடையாது. இவ உங்க சொந்தக்காரங்க ராஜையா மாமாவோட பொண்ணு.
அப்படின்னு ஆகாஷ் சொன்னோன்னா சேஷாக்கு பயங்கரமாக கோவம் வந்து ஆகாஷையும் ஹாசினியும் நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிட்டாங்க. ஹாசினி அழுதா. அதுக்கப்புறம் ஆகாஷ் போய் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தினான். இங்கே பாரு ஆகாஷ், வேற வழி இல்லாமல் நான் அவளை ஏற்றுக்கிறேன். ஆனால் இந்த வீட்டில் அவள் ஒரு வேலைக்காரியாக இருக்கணும், எல்லா வேலையும் செய்யணும். அதுக்கு ஓகேனா அவள் இங்கே வந்து தங்கலாம். அதுக்கப்புறம் ஹாசினியை வீட்டுக்குள்ளே அவங்க நுழைய விட்டாங்க. ஆனால் அன்னிலேருந்தே அவள் வாழ்க்கை ரொம்ப மாறி போயிடுச்சு. ஹாசினிக்குன்னு தனி ரூம், அது ரொம்ப இருட்டான வெறும் பாய் தலகாணி மட்டும் இருக்கிற ரூம். ஆகாஷ் மட்டும் சுகமாக பெட்டில் தூங்கினான். ஆனால் ஹாசினி அந்த தனி ரூமில் கஷ்டப்பட்டு கொசுக்கடியில் தூங்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் காலையில் 4 மணிக்கே அலாரம் வச்சு ஹாசினி தங்குற ரூமில் வந்து தண்ணியை எடுத்து ஊற்றுனாங்க அவங்க அத்தை. அவள் கஷ்டப்பட்டு எந்திரிச்சா. வீடு வாசலை பெருக்கி கோலம் போட்டா. வீட்டில் சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலைன்னு எல்லா வேலையும் ஹாசினி தான் பண்ணா. நாளுக்கு நாள் அவளுக்கு வேலையை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அவங்க அத்தை.
ஆகாஷும் ஹாசினியோட சரியாவே பேசாம இருந்தான். ஒரு நாளைக்கு ஆகாஷோட வீட்டுக்கு பெரிய இடத்து பொண்ணு ரித்திகா வந்திருந்தா. ஆகாஷ் கூட ரித்திகாவை கல்யாணம் பண்ண அவங்க அம்மா கிட்ட சரின்னு சொல்லிட்டான். இந்த விஷயத்த கேள்விப்பட்ட ஹாசினி அவ ரூம்ல அழுதுகிட்டே இருந்தா. அந்த சமயம் ஆகாஷும் அவன் அம்மாவும் வந்து ஹாசினியோட முகத்துல தலகாணியை வச்சு அவளை கொன்னுட்டாங்க. கொஞ்ச நேரத்திலே ஹாசினி இறந்து போயிட்டா. அப்பா வேலை முடிஞ்சுதுன்னு ஆகாஷும் அவன் அம்மாவும் ஹாசினியோட உடலை எடுத்துக்கிட்டு போய் தூரமாக ஒரு இடத்துல போய் அடக்கம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹாயா அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. ஆனால் ஆகாஷ்க்கும் அவனோட அம்மாக்கும் தெரியாது ஹாசினி பேயா மாறினது. அவ பழி வாங்கிறதுக்காக துடிச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் 2 மணி நேரம் கழிச்சு ஹாசினியோட ஆவி அவளோட பிறந்த வீட்டுக்கு போச்சு. தூங்கிட்டு இருந்த அவளோட தங்கச்சி வெண்ணிலாவை எழுப்பி இப்படி சொல்லுச்சு. வெண்ணிலா அதை பார்த்து பயந்தா. வெண்ணிலா, நான் தான் ஹாசினி, உன் அக்கா. என்னை பார்த்து பயப்படாத. அக்கா, என்னக்கா ஆச்சு, எப்படி மாறிட்ட அப்படின்னு வெண்ணிலா கேட்டோன்னே ஹாசினி நடந்த எல்லாத்தையும் அவகிட்ட சொன்னா. அக்கா, இவ்வளோ மோசம் பண்ணியிருக்காங்களா மாமா உனக்கு?
அவனை மாமான்னு சொல்லாத வெண்ணிலா.
அக்கா, இப்போ நான் என்னக்கா பண்ணணும்?
நீ எதுவும் செய்ய தேவையில்ல வெண்ணிலா, எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது, அதான் வந்தேன். நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் வெண்ணிலா.
ஹாசினி அப்படி வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து மாயமாகி அவங்க அத்தை சேஷாவோட ரூம்க்கு வந்தா. நல்லா தூங்கிட்டு இருந்த அவங்க அத்தை சேஷாவை பார்த்து ஹாசினி,
என்ன கொடுமைப்படுத்தி கொன்னுட்டு நீ நல்லா தூங்குறியா, இப்ப பாரு
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்த வாட்டர் பாட்டிலை பார்த்தா ஹாசினி. உடனே அந்த வாட்டர் பாட்டிலில் இருந்த தண்ணி வந்து சேஷாவோட முகம் மேலே கொட்டுச்சு. அதிர்ந்து போய் எந்திரிச்சாங்க சேஷா. அவங்க ஹாசினியை பார்த்து பயந்து போனாங்க. அவங்க ஹாசினி இப்படி மாறி இருக்கிறத நினச்சி ரொம்ப ரொம்ப பயந்து போனாங்க. ஹாசினி கிட்ட செம்மையா அடி வாங்கினாங்க சேஷா. சேஷாவால் அழுக தாங்க முடியல, வலியும் தாங்க முடியல.
இப்ப போய் உன் பையன் கதையை என்ன பண்றேன்னு பாரு
அப்படி சொல்லிட்டு அக்ஷயோட ரூம்க்கு போனா ஹாசினி. சேஷா அவங்க தலை மேலே அடிச்சுக்கிட்டு அழுதாங்க. அக்ஷய் ரூம்க்கு போன ஹாசினி அக்ஷயை பார்த்தா மேலே ஒரு ஃபேன் இருந்தது. அதை பார்த்தோன்னே ஃபேன் டமால்னு வந்து அக்ஷய் மேலே விழுந்தது. பதறி போய் எந்திரிச்சா அக்ஷய். அதை பார்த்து ஹாசினி சிரிச்சுக்கிட்டு இருந்தா.
ஏண்டா காதலிச்சு ஏமாத்தி கல்யாணம் பண்ணி பணத்துக்காக என்னையே கொன்னுட்டியா நீனு, இப்ப பாரு
அப்படி ஹாசினி அக்ஷயை நல்லா போட்டு அட்டி அடின்னு அடிச்சா. அவனுக்கு ரத்தம் எல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஹாசினி அவன்கிட்ட இப்படி சொன்னா,
பத்தலையா, இப்ப பாரு என் ட்ரீட்மெண்ட்டை.
ஹாசினி ஆகாஷோட மாயமாகி சேஷாவோட ரூம்க்கு வந்தா. அம்மா பையன் ரெண்டு பேரும் ஹாசினியை பயந்து போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏண்டா பணத்துக்காக என்னை கொலை பண்ணிட்டீங்களே, பணத்துக்காக என் உயிரை பறிச்சிட்டீங்களே, அந்த பணத்தை நீங்கள் இப்போ சாப்பிட்டே ஆகணும். இரு உங்களை என்ன பண்ணுறேன்னு பாரு
அப்படி சொல்லிட்டு உடனே மாயமான ஹாசினி. அம்மாவும் பையனும் என்ன நடக்க போதோன்னுட்டு ரொம்ப பயந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி பணத்தோட அங்கே வந்தா. அவங்க முன்னாடி அந்த பண கட்டுகளை வச்சு,
சாப்பிடுங்க, இல்லைன்னா நான் உங்களை கொன்னுடுவேன். அப்படி அம்மாவும் பையனும் காசு சாப்பிட்டு சாப்பிட்டு இறந்து போனாங்க. அதுக்கப்புறமா ஹாசினியோட ஆவி வெண்ணிலாவை பார்க்க அவகிட்ட வந்தது. வெண்ணிலா, அந்த பண பைத்தியம் ரெண்டு பேரையும் நான் கொன்னுட்டேன். இனி நான் என்னோட உலகத்துக்கு போகிறேன். உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது வெண்ணிலா. அம்மா அப்பா கிட்ட நான் இறந்து போன விஷயத்த சொல்லாத. நான் அங்கே ஆகாஷோட சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லு. அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரிய வேணாம். முக்கியமாக அம்மா அப்பா பார்த்துருக்க சம்பத்தை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாயிரு. அம்மா அப்பாவை சந்தோஷமாக பார்த்துக்கோ. சரிக்கா, எனக்கு குழந்தை பிறந்தா கண்டிப்பாக உன் பேரை தான் வைப்பேன். நீ தான் எனக்கு வந்து பிறக்கணும் அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கேருந்து மாயமாக மறைஞ்சிட்டா. வெண்ணிலா ஹாசினிக்கு நடந்த விஷயத்தை பற்றி அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டா.